ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று ஜம்மு காஷ்மீரில் பஹல்காம் அப்படின்ற இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீவிரவாத தாக்குதல் வந்து நடந்திருக்கும். அதில் அப்பாவி பொதுமக்கள் இருபத்தெட்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லப்பட்டிருப்பாங்க. ஓகேவா? இது யாரால் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானில் வளர்த்தெடுக்கப்படக்கூடிய இந்த தீவிரவாதிகளால் தான் இந்த தாக்குதல் அப்படின்றது நடந்திருக்கு. இதில் நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நாட்டில் ஒரு தீவிரவாத குழு இருக்கலாம், ரெண்டு தீவிரவாத குழு இருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்த நாடே தீவிரவாத குழுவாக இருக்குது அப்படின்னா அதுக்கு எடுத்துக்காட்டான நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தான். நீங்கள் வேணால் வந்து பார்த்தீங்கன்னா தெற்காசிய தீவிரவாதிகள் பட்டியல் அப்படின்ற ஒரு போர்ட்டல் இருக்குது. அந்த போர்ட்டலில் போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாகிஸ்தானுக்குள்ள எண்பதுக்கும் மேற்பட்ட தீவிரவாத குழுக்கள் இருக்குது. ஓகேவா? அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு ஐஎஸ்ஐ நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம், அதே மாதிரி அல்கொய்தா வந்து கேள்விப்பட்டிருப்போம். இப்போ இதோடைய அந்த துணை அமைப்புகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய பரவி இருக்கும். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஜம்மு காஷ்மீர் பகுதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு சொந்தமான பகுதி. ஆனால் பாகிஸ்தான் வந்து அது தங்களுக்கு சொந்தமான பகுதி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப நாளாக பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜம்மு காஷ்மீரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சிறு சிறு அந்த குழுக்கள், தீவிரவாத குழுக்களை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. அவங்களுடைய வேலையே என்ன அப்படின்னா இந்தியா ஒரு நல்ல நிலைமைக்கு வரும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி தீவிரவாத தாக்குதல்லாம் ஈடுபடுவாங்க. குறிப்பாக இந்த தீவிரவாத தாக்குதல் எதனால ஏற்பட்டுச்சு, ஏன் வந்து இந்த நேரத்தில் நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அமெரிக்காவுடைய துணை அதிபர், ஓகேவா, ஜேடி வான் அவர்கள் என்ன பண்ணியிருப்பார், இந்தியா பயணம் மேற்கொண்டிருப்பார். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சீர்குலைக்கணும் அப்படின்ற நோக்கம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஜம்மு காஷ்மீர் பயணம் மேற்கொள்ள இருந்தார். அதுவும் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய செல்வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் அளவில் மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. ஓகேவா? இப்போ இந்தியா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காட்ஃபாதர் மாதிரி உலக நாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திகழுது. ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் ரஷ்யா உக்ரைன் போர், ஓகேவா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்பு இருக்கும். ஓகேவா? ஒரு தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணும், இன்னொரு தரப்பு வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணும். ஓகேவா? ஆனால் இந்தியா மட்டும்தான் இதில் சாதுரியமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நடுநிலை வகிப்பாங்க. ஓகேவா? அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் அமே அந்த ஹமாஸ் போர். ஓகேவா? இந்த மாதிரி உலக நாடுகளே ஒரு ரெண்டு குரூப்பாக இருக்கும்போது இந்தியா மட்டும் அதில் தனித்துவமாக வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே தெரிவாங்க. இப்போ நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சிந்து நதிநீர் ஒப்பந்தம் வந்து இந்தியா ரத்து செஞ்சிருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்லா ஒப்பந்தத்தை பாகிஸ்தான் ரத்து செஞ்சிருக்கு. இப்போ இந்தியா பாகிஸ்தான் இடையில போர் மூளக்கூடிய அந்த அபாயம் இருக்கு. அதற்கான அறிகுறிகளாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்புலையும் இருந்து கடுமையான அந்த அறிக்கை அப்படின்றது வெளியிடப்படுது. இப்போ இந்தியா தரப்புல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல மேற்கொள்ளப்பட்ட ஒரு முக்கிய ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தை வந்து ரத்து செய்யறதா சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இந்தியா பாகிஸ்தான் எல்லையான அட்டாரி வாகா எல்லை வந்து மூடப்படுவதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ இந்தியாவில் தங்கியிருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் உடனடியாக நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா வெளியேறணும் அப்படின்றதையும் பதிவு செஞ்சிருப்பாங்க. அதே மாதிரி பாகிஸ்தானியர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த விசா நடைமுறை வந்து முற்றிலுமாக ரத்து செய்யப்படுது அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தரப்புல இருந்து நேற்று கொடுக்கப்பட்ட அறிக்கை. அதுக்கு எதிர்வினை ஆற்றுறதற்காக பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சிம்லா ஒப்பந்தத்தை வந்து ரத்து செஞ்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல போடப்பட்ட சிம்லா ஒப்பந்தத்தை ரத்து செய்வதாகவும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வர்த்தகம், அதாவது இந்தியாவோடு நேரடியாக மேற்கொள்ளக்கூடிய வர்த்தகம், அண்டை நாடுகள் மூலம் மேற்கொள்ளக்கூடிய வர்த்தகம், இந்த வர்த்தகத்தை முற்றிலுமா வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்துவதாக வந்து பாகிஸ்தான் சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானால இந்தியாவில் வந்து பொருளாதார இழப்பு ஒன்றும் பெருசாக இருக்க போறதில்லை. ஓகேவா? இப்போ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு ஒப்பந்தத்தை பற்றியான விஷயத்துக்குள்ளே போயிடலாம். பொதுவாக நீங்கள் வந்து சிந்து நதி, ஓகேங்களா, சிந்து நதி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது திபெத் பகுதியில் வந்து உருவாகுது. உருவாகி என்ன பண்ணுது அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் வழியாக போய் பாகிஸ்தானுக்குள்ள நுழையுது. நீங்கள் பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பாகிஸ்தானில் வந்து சிந்து மாகாணம், ஓகேவா, அதே மாதிரி பஞ்சாப் மாகாணம், இந்த ரெண்டு மாகாணம் மட்டும்தான் விவசாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப செழிப்பான மாகாணம். காரணம் என்ன அப்படின்னா இந்த சிந்து நதி தாங்க. இப்போ சிந்து நதி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது இந்தியா, நேபாள், அப்புறம் சைனா, அப்புறம் பாகிஸ்தான், இந்த நான்கு நாடுகளோட தொடர்புடைய ஒரு முக்கிய நதியா இந்த சிந்து நதி வந்து பார்க்கப்படுது. இப்போ இந்த சிந்து நதி என்ன பண்ணுது அப்படின்னா திபெத் பகுதியிலிருந்து ஜம்மு காஷ்மீர் வழியா பாகிஸ்தானுக்குள்ள போகுது. பாகிஸ்தானுக்குள்ள போகும்போது முதல்ல சிந்து பஞ்சாப் மாகாணம் இருக்குல்ல, அந்த பஞ்சாப் மாகாணத்துல பாயுது. ஓகேவா? பஞ்சாப் மாகாணத்துல பாய்ந்து பின்னாடி சிந்து மாகாணம், அதுக்கப்புறம் கராச்சி, ஓகேவா, அதன் வழியா வந்து பாத்தீங்கன்னா அரபிக்கடல்ல கலக்கும். இப்போ இங்க பாருங்க, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு சிந்து நதி அப்படின்றது முதன்மை நதி. அதோடைய கிளை நதிகள் வந்து பாத்தீங்கன்னா சட்லச்சு, பியாசு, ராவி, ஜீலம், செனாப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அஞ்சு நதிகள் வந்து அதோடைய கிளை நதி. ஓகேவா? இப்போ இந்த ரெண்டு இந்த அஞ்சு நதிகளை என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா மொத்தமாக ரெண்டு வகையாக பிரிச்சிருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக இருக்கக்கூடிய சிந்து நதி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீலம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செனாப். ஓகேவா? இந்த மூணு நதி இருக்குங்க இல்லையா, இந்த மூணு நதி மீதான அந்த கட்டுப்பாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க பாகிஸ்தானுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேவா? முதல்ல இந்த சந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மூணு நதி இருக்கு இல்லைங்களா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேற்கு நோக்கி பாயக்கூடிய அந்த நதிகள், அதாவது மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய நதிகள், இது வந்து பாகிஸ்தானுக்கு வந்து முழுமையான கட்டுப்பாடற்ற அந்த பயன்பாடை வந்து கொடுக்குது. ஓகேவா? இப்போ இங்க இருக்கு பாருங்க, ராவி, பியாசு, சட்லஜ் இந்த மூணு கிளை நதிகள் இருக்கு இல்லையா, அதாவது அதனுடைய துணை நதிகள் இருக்கு இல்லையா, இந்த நதிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுமையாக இந்தியாவுக்கான ஒதுக்கீடு. இந்தியாவுக்கான ஒதுக்கீடு அப்படின்னா இதில் வரக்கூடிய நீரை முழுமையாக இந்தியாவே பயன்படுத்தலாம். ஓகேவா? இது எதில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா சிந்து நதிநீர் ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல மேற்கொள்ளப்பட்டதுங்க. அதில் வந்து சொல்லப்பட்டிருக்கும். இது நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மூணு பகுதி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சிந்து நதி, ஜீலம், செனாப்பு, இந்த மூணுக்கும் முழு கட்டுப்பாடை யார் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா பாகிஸ்தான் எடுத்துக்கிறாங்க. ராவி, பியாஸ், சட்லஜ் இந்த மூணுக்கான கட்டுப்பாடை யார் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா இந்தியா எடுத்துக்கிறாங்க. ஓகேவா? ஓகே, இங்க பாருங்க, இப்போ இதுதான் பாகிஸ்தானுடைய மேப். இப்போ நம்ம ஜம்மு காஷ்மீர்ல இருந்து இந்த பஞ்சாப் மாகாணத்துக்குள்ள என்ன பண்ணுது அப்படின்னா சிந்து நதி வந்து உள்ள வருதுங்க. அப்படி வந்து அடுத்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய மாகாணம் சிந்து மாகாணம் இந்த கராச்சி வழியா என்ன பண்ணுது அப்படின்னா அரபிக்கடல்ல கலக்குது. அப்போ இந்த பகுதியில், ஓகேவா, இந்த ரெண்டு மாகாணத்துலையும் விவசாயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானில் பெருமளவு நடக்குது. பாகிஸ்தானுடைய நூறு சதவீத பரப்புல தொண்ணூறு சதவீத பரப்பு, அதாவது விவசாயம் நடைபெறக்கூடிய அந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாப் மாகாணமும் சிந்து மாகாணம் தான். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த சிந்து நதி மட்டும்தான். ஓகேவா? இப்போ இதை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இந்தியா நிறுத்துறதா சொல்றாங்க. அப்போ இந்த ஒப்பந்தத்தை தடை செய்யறதுனால இந்தியா என்ன பண்ணுது அப்படின்னா நீர் கட்டுப்பாடை முழுமையா தன்னுடைய கண்ட்ரோல்ல எடுத்துக்குது. அப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா விவசாயம், குடிநீர், நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் பாதிக்கப்படுவாங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி இருக்கலாம், ஏன் மக்கள் வந்து பாதிக்கப்படுற மாதிரி இந்தியா இப்படி ஒரு முடிவை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா யோசிச்சுக்கோங்க. இப்போ இந்த பலூச்சிஸ்தான்ல கூட என்ன பண்ணுச்சு அப்படின்னா சமீபத்துல மிகப்பெரிய அளவுல அந்த ட்ரெயின் அந்த என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கடத்தியிருப்பாங்க. இது நம்ம பார்த்துருப்போம். ஓகேவா? இப்போ இந்த ட்ரெயின் ஏன் கடத்தினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த பலூச்சிஸ்தான் மக்கள் தான் கடத்தியிருப்பாங்க. அதான் பலூச்சிஸ்தான் அந்த ஆர்மின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சிருக்காங்க. அதுவும் ஒரு புரட்சியாளர் குழு, அதாவது தீவிரவாத குழு லிஸ்ட்லாம் சேர்த்துருக்காங்க. அந்த அமைப்பு தான் கடத்தியிருக்கும். இப்போ பாருங்க, இந்த நாட்டுக்குள்ள எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட தீவிரவாத குழுக்கள் இருக்கு. ஆனா இந்த மக்கள் என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா அந்த அரசுக்கு எதிராக எந்த ஒரு கேள்வியுமே எழுப்ப மாட்டாங்க. அப்ப அந்த மாதிரி இருக்க மக்களுக்கு நம்ம பாவப்படணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தேவையில்லை. ஓகேவா? ஏன்னா நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அப்பாவி சுற்றுலா சென்ற அந்த பொதுமக்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இறந்துருக்காங்க. இருபத்தெட்டு பேருடைய உயிர். இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மும்பையில் ஒரு தாக்குதல் நடந்துச்சு. அதுதான் மிகப்பெரிய அளவிலான தாக்குதல். அதுக்கப்புறம் இந்தியாவில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான தாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாக்குதல். ஓகே பாருங்க, இப்போ நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தீங்க அப்படின்னா சிந்து நதிநீர் ஒப்பந்தம் எப்போ மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது செப்டம்பர் பத்தொம்போது. ஓகேவா? எந்த நாடுகளுக்கு இடையில இந்த ஒப்பந்தம் அப்படின்னா இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில தான் இந்த ஒப்பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொள்ளப்பட்டிருக்கும். அப்போது இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேரு அவர்களும் ஜனாதிபதி பாகிஸ்தானுடைய அதிபராக இருக்கக்கூடிய அயூப் கான் அவர்களுக்கும் இடையில தான் இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல மேற்கொள்ளப்பட்டது. ஓகேவா? இப்போ இந்த ஒப்பந்தம் யாருடைய முன்னிலையில மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னா உலக வங்கியோடைய முன்னிலையில தாங்க மேற்கொள்ளப்பட்டது. ஓகேவா? உலக வங்கியை தான் மத்தியஸ்தம் பண்ணி இந்த ஒப்பந்தத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரு நாடுகளும் கையொப்பமிட்டிருப்பாங்க. இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிந்து நதியோடைய நம்ம ஐந்து துணை நதிகள் பார்த்துருப்போம். அதுல மேற்கு பகுதியில் சிந்து, செனாப், ஜீலம். ஓகேவா? இந்த மூன்று நதிகளுடைய முழுமையான கட்டுப்பாட்டை யார் எடுத்துப்பா அப்படின்னா பாகிஸ்தான் எடுத்துக்குங்க. இதுல தான் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எண்பது சதவீத நீர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போகுது. ஓகேவா? ஏன்னா இதுதான் முதன்மை நதி, அதுல இருந்து பிரியக்கூடிய கிளை நதி. அப்போ எண்பது சதவீத நீர் வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிந்து, செனாப், ஜீலம் இந்த நதியில தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஓகேவா? அடுத்தது கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ராவி, பியாஸ், சட்லஜ், இதுல இருபது பர்சன்டேஜுங்க நீர் வர்றது. ஓகேவா? இதுல வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நான்கு அணைகள் வந்து கட்டியிருக்கோம். அதுல நம்ம நீர்மின் உற்பத்தியும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நதி மீது முழுமையான கண்ட்ரோல் யார் எடுத்துப்பாங்க அப்படின்னா இந்தியா எடுத்துப்பாங்க. ஓகேவா? ஓகே. இப்போ இந்த ஒப்பந்தத்துல இந்த ரெண்டு விஷயம் மேற்கொள்ளப்பட்டது முக்கியமா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சிந்து நதிநீர் ஆணையம் உருவாக்கப்பட்டது. இது எதுக்காக அப்படின்னா இவங்க ஆண்டு ஆண்டு, அதாவது ஒவ்வொரு ஆண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிந்து நதிநீர் ஆணையம் கூடி என்ன மாதிரியான பிரச்சனை இருந்துச்சுன்னா ரெண்டு நாடுகளும் பேசி என்ன பண்ணுப்பாங்க அப்படின்னா சிக்கலை தீர்த்துப்பாங்க. ஓகேவா? இப்போ இந்தியா ஏன் இந்த ஒப்பந்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரத்து செய்கிறாங்க அப்படின்னா இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே முடிவு பண்ணிட்டாங்க. ஓகேவா? இந்த மாதிரி ஒரு சான்ஸாக வந்து அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த சிந்து நதிநீர் ஒப்பந்தம் இருக்கு இல்லையா, இதை ரத்து செய்யறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படின்றத விட அவங்க வந்து அடங்கி போவாங்க. ஓகேவா? இன்னொரு விஷயம், இந்த நீரை நம்ம தேக்கி வைக்கிறதுனால, ஓகேவா, இந்த நீரை நம்ம தேக்கி வைக்கிறதுனால அவங்க வந்து போர்க்காலங்களில் வரும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த நதிநீரை திறந்து விடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நம்முடைய போர் சூழல் வந்து ரொம்ப சாதகமாக இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மைண்டில் வச்சு தான் இதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்தியா வந்து இந்த ஒப்பந்தத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரத்து செய்யறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, இன்னொன்று சிம்லா ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஜூலை ரெண்டில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு ஒப்பந்தம். இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில தான் இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுல இந்தியா பாகிஸ்தான் போர் நடைபெற்றிருக்கும். ஓகேவா? இதுல வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா பாகிஸ்தான் வந்து உடைக்கப்பட்டிருக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் அப்படின்ற ஒரு புதிய நாடு வந்து பார்த்தீங்கன்னா உருவாயிருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த போர் முடிஞ்சதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஜூலை ரெண்டு சிம்லா ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த போரே வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பெற்றிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில இந்த ஒப்பந்தம் சிம்லா ஒப்பந்தம் வந்து மேற்கொள்ளப்பட்டது. அப்போதைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தியும் பூட்டோ, ஓகேவா, அப்போதைய பாகிஸ்தானுடைய அதிபராக இருந்த பூட்டோ, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒப்பந்தம் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கும். இந்த ஒப்பந்தத்தினுடைய முக்கிய அம்சம் பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் ஒரு எல்லைக்கோடு வந்து உருவாக்கப்படுது. இந்த எல்லை த எல்லைக்கோடை தாண்டி என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா பாகிஸ்தான் இராணுவமும் வரக்கூடாது, இந்திய இராணுவமும் வரக்கூடாது. இதை இந்திய இராணுவம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் கடைபிடிச்சிட்டு வராங்க. ஆனால் பாகிஸ்தான் இராணுவம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த ஊடுருவல் அப்படின்றது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஓகேவா? மொதல் முக்கியமான அம்சமே எல்லை தாண்டக்கூடாது. ரெண்டாவது, எந்த மாதிரியான பிரச்சனை இந்தியா பாகிஸ்தானுக்கு ஏற்பட்டாலும் அதை அமைதி முறையில் மட்டும்தான் தீர்வு காணணும். ஓகேவா? இதுதான் இந்த ரெண்டு ஒப்பந்த இந்த ஒப்பந்தத்தினுடைய, அதாவது சிம்லா ஒப்பந்தத்தினுடைய முக்கிய அம்சமே இதுதான். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, பாகிஸ்தானே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒப்பந்தத்தை நாங்கள் ரத்து செய்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா நாங்கள் போருக்கு தயாராக இருக்கோம் அப்படின்றத இங்கே பதிவு செய்கிறாங்க. ஓகேவா? அப்போ இது ரெண்டு முக்கியமான விஷயந்தான் இந்த சிம்லா ஒப்பந்தத்தில் வந்து சொல்லப்பட்ட விஷயம். இது யாருக்கு இங்கே பாருங்கள், இதான் சிம்லா ஒப்பந்தம் வந்து அக்ரிமெண்ட் போடப்பட்டது. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூட்டோ, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அந்த இந்திரா காந்தி அவர்கள், இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில தான் மேற்கொள்ளப்பட்டது. ஓகேவா? இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.